பிரைவேட் கிளாஸ், பிரத்யேக வகுப்புக்கு போகக்கூடிய ஒரு மாணவி வீட்டுல கிளாஸ் போகும்போது வாப்பாவோட உம்மா வாப்பாவோட சண்டை பிடிக்கிறா. எப்படி? என்ன பிரைவேட் கிளாஸுக்கு போறவங்க யூனிஃபார்ம் இல்லையே, தான் நினைச்சதை உடுத்துட்டு போகலாம். பாப்பா கிட்ட சொல்றா, எந்த கிளாஸுக்கு வர பிள்ளைகள் எல்லாம் அப்படி உடுத்து வர்றது, இப்படி உடுத்து வர்றது, நான் மட்டும் எந்த நாளையும் பழைய உடுப்புகளை இருக்கக்கூடியதை உடுத்துட்டு போறேன், மிச்சம் இல்லை. அவர் சொல்றது என்னது? அவட தலைக்கு போடக்கூடிய பூல் இருக்குது, ஒரு பூல் ஒரு பேக்கெட் எவ்வளவு? சாதாரணமா பெட்டால போயிட்டு ஒரு பூல் பேக்கெட் வாங்கினா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபாக்குள்ள பேக்கெட்ல ஒரு பத்து பன்னெண்டு பூல் போட்டு இருக்குமே பேக்கெட், ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா வரும்னு வைங்க. அதை கூட தன் அன்றாட கூலி வேலையில வரக்கூடிய வருமானத்துல பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க இயலாத ஒரு வாப்பா. அவர்கிட்ட போயிட்டு மகள் சொல்றா, எனக்கு நான் உடுக்கிற கவுண்ட கலருக்கு போடுறதுக்கு எனக்கு நீங்க பூல் வாங்கித்தாங்க, பூல் பேக்கெட் வாங்கித்தாங்க. பாப்பா சொல்றாரு, இது மாற்று மத ஒரு